Onion pakoda தேவையான பொருட்கள். 3/4 கிலோ ஆனியன் எடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்குவோம். ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்குவோம். அரை ஸ்பூன் சோம்பு பவுடர் போட்டுக்குவோம். காஷ்மீர் மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் போட்டுக்குவோம். பச்சை மிளகாய் 5 கட் பண்ணி போட்டுக்குவோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட் போட்டுக்குவோம். 1.25 ஸ்பூன் பூண்டு பேஸ்ட் போட்டுக்குவோம். அரை கிலோ கடல மாவு போட்டுக்குவோம். 300 கிராம் அரிசி மாவு போட்டுக்குவோம். போட்டு விட்டு நைட்டாக ஒரு கலர் கலரிக்குவோம். 2 ஸ்பூன் டால்டா போட்டுக்குவோம். டால்டா லைட்டாக போடுறதுனால சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். 3/4 ஸ்பூன் பெருங்காய பவுடர் போட்டுக்குவோம். தண்ணி ஊற்றாமல் வெங்காய தண்ணியிலே வந்து நல்லா லைட்டாக அப்படியே பெதறிக்குவோம். ஏன்னா தண்ணி ஊற்றிங்கன்னா கொல கொலன்னு ஆயிரும். தண்ணி ஊற்றாமையே நல்லா பரட்டிக்குவோம். தண்ணியில் பரட்டுறதுனால இந்த மாதிரி பரட்டிக்கலாம். லாஸ்ட்டில் அப்படியே கொஞ்சம் திக்காக இருந்துச்சுன்னா ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்குவோம். தண்ணி ஊற்றி இந்த மாதிரி திக்காக உதிரி உதிரியாக நல்லா பிணைஞ்சு வச்சுக்குவோம். எண்ணெய் லைட்டு சூடாயிருச்சு. கருவேப்பிலை போட்டு வறுத்து எடுத்துக்குவோம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ ஆனியன் பக்கோடா போட்டு நல்லா வறுத்துக்குவோம். எண்ணெய் எப்போவுமே வந்து ஆஃப் சைடு தான் வச்சுக்கிறணும், ஃபுல்லாக வச்சுக்கிறக்கூடாது. ஏன்னா எண்ணெய் பொங்கும். நிதானமாக பார்த்து ஆஃப் சைடு வச்சு நல்லா வறுத்து எல்லாம் வறுக்கும் வறுத்து இந்த மாதிரி எடுத்துக்கிறணும். பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. சமைச்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக இதை வந்து யூஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். மழை நேரத்துலலாம் சின்ன குழந்தைங்களுக்கு விரும்பி சாப்பிட நல்லாயிருக்கும். இது அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம வீட்டில் ஆனியன் பக்கோடா ரெடி பண்ணிடலாம். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.